அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டீங்களா? ஓகே, குரூப் 4 எக்ஸாம் வரப்போகுது. ஸோ எல்லாரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நியூ சிலபஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா பழமொழிகள் அப்படின்னு சொல்லிட்டு டாபிக் வந்து இருக்குது. ஸோ அதனால் இப்போ அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம், சரிங்களா? இந்த வீடியோவில் நான் எதை பற்றி சொல்ல போகிறேன் அப்படின்னா 7th தமிழில் சொலவடைகள் அப்படின்ற பாடப்பகுதி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதில் 25 பழமொழிகள் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இப்போ இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போது பழமொழிகள் கொடுத்துட்டு அதுக்கு என்ன அர்த்தம், அதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். பார்க்கலாமா? புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்னு பழமொழி கொடுத்துட்டு அதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கொஷின் கேட்பாங்க. ஸோ புண்ணுக்கு மருந்து போட முடியும், புடிவாதத்துக்கு மருந்து போட முடியுமா அப்படின்னு கேட்டால் இதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா பிடிவாதம். ஸோ புண்ணுக்கு மருந்து போடலாம், சில பிள்ளைங்க பிடிவாதமாக இருப்பாங்க, அதுக்கு மருந்து போட முடியுமா? அப்போ இதோட மீனிங் என்ன அப்படின்னா பிடிவாதம். ஓகேங்களா? அடுத்தது அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது. அப்போ இதற்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னா முடிந்த பின்னும் தொடரும் துன்பம். முடிந்த பின்னும் தொடரும் துன்பம். அதாவது இப்போ தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கு பாருங்களேன், 2 hours 3 hours மழை தொடர்ந்து பெஞ்சிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் மழை விட்டுருச்சு. இப்போ மழை பெஞ்சிட்டு இருக்கும் போது பக்கத்துல செடி கொடிகள்லாம் இருக்கு இல்லையா, அப்போ அந்த செடியோட தழையில மழையோட துளிகள் இருக்கும். ஸோ மழை விட்டும் கூட அந்த செடியில இருந்து மழை தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஸோ அப்போ அடமழை விட்டாலும் செடி மழை விடாது அப்படின்னு சொல்லிருக்காங்க. ஸோ இதை நம்ம எப்படி புரிஞ்சிக்கலாம் அப்படின்னா நமக்கு சில கஷ்டங்கள் வந்துகிட்டே இருக்கும். நாம என்ன பண்ணுவோம், அந்த ப்ராப்ளம்ஸ் சரியாயிடுச்சு, இந்த கஷ்டம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைப்போம். ஆனா அப்படி நினைச்சிட்டு இருக்கும்போது மீண்டும் அந்த ப்ராப்ளம் நமக்கு வரும். ஸோ அப்போ என்ன பண்ணோம், நம்ம ப்ராப்ளம் முடிஞ்சிருச்சுன்னு நினச்சா திடீர்னு ப்ராப்ளம் வருது அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதைத்தான் இப்போ இங்கே நம்ம புரிஞ்சுக்கணும். முடிந்த பின்னும் தொடரும் துன்பம், அடைமழை விட்டாலும் செடி மழை விடாது அப்படின்னு கேட்டால் இதுக்கு உண்டான பொருள் முடிந்த பின்னும் தொடரும் துன்பம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அப்படி நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாம். அணை உடைஞ்சி போனா வெள்ளம் அழுதாலும் வராது. அணை உடைஞ்சி போனா வெள்ளம் அழுதாலும் வராது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு என்ன மீனிங் அப்படின்னு சொல்லி பார்த்தா இழந்த காலம் திரும்பாது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா அணை உடைஞ்சி போனா வெள்ளம் அழுதாலும் வராது. அப்போ இழந்த காலம் திரும்பாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ டைமிங், இப்போ இன்னைக்கு நீ படிக்கணும்னு நினைச்சா படிச்சிடணும், அதை நாளைக்கு படிக்கணும், அதை அடுத்த நாள் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம ஒரு விஷயத்த தள்ளி போடக்கூடாது. ஸோ நமக்கு டைமிங்னு ஒன்று இருந்தால் அதை வேஸ்ட் பண்ணக்கூடாது. இந்த நிமிஷம் இந்த நொடி நாம் அந்த டைமை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அந்த டைமிங் நமக்கு கிடைக்காது. ஸோ அதைத்தான் இங்கே மீன் பண்ணுறாங்க. அணை உடைஞ்சி போனால் வெள்ளம் அழுதாலும் வராது. ஸோ இதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டால் இழந்த காலம் திரும்பாது. இப்போ டைமிங் போயிடுச்சு அப்படின்னா திரும்ப நமக்கு கிடையாது, திரும்பவும் அந்த டைமிங் நமக்கு வராது. சரிங்களா? இழந்து போன டைமிங் இழந்தது தான். அப்போது காலம் இருக்கும்போதே எல்லாத்தையும் நம்ம சாதிச்சிடணும் நண்பர்களே. ஸோ இன்னைக்கு என்ன நீ படிக்கணும்னு நினைக்கிறியோ இன்னைக்கே படித்து முடிச்சிருங்க. நாளைக்கு அடுத்த நாளைக்கு அப்படின்னு சொல்லிட்டு எதையும் தள்ளி போடக்கூடாது. ஓகேங்களா? விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை அப்படின்னு அடுத்த பழமொழி இருக்கு. விளைச்சலுக்கும் வெள்ளாட்டுக்கும் சென்ம பகை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தது இருக்கு. இப்போ வெள்ளாடு என்ன நினைக்கும்? விளைச்சல் எப்போ வரும், நாம என்னைக்கு நல்லா திங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளாடு நினைக்குமா. ஸோ வெள்ளாட்டுக்கும் விளைச்சலுக்கும் சென்ம பகை எப்பவும் இருக்கும். ஸோ அதைத்தான் சொல்லிருக்காங்க. அதாவது விடாது கருப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். நீண்ட நாள் பகை, அதாவது என்னன்னா நீண்ட நாள் பகை அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்தது எறும்பு ஊற கல்லும் தேயும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா எறும்பு ஊற கல்லும் தேயும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நாம ஒரு விஷயம் நம்ம சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா நமக்கு தேவை என்ன அப்படின்னா முயற்சிங்க. ஸோ முயற்சின்னு ஒன்று இருந்தால் மட்டும்தான் நமக்கு சக்சஸ் அப்படின்ற விஷயம் நமக்கு கிடைக்கும். ஸோ எறும்பு ஊற கல்லும் தேயும். அப்போ என்ன பண்ணணும்? முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கணும். முயற்சி செஞ்சாதான் சாதனை அப்படின்ற ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இதுக்கு அதுதான் மீனிங். அடுத்து பாருங்க, உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. உழைக்கிற மாடுதான் ஊருக்குள்ள விலை போகும். ஸோ அப்ப என்ன அப்படின்னா நமக்கு திறமைன்னு ஒன்று இருக்கணுங்க. ஸோ திறமை இருந்தால் மட்டும்தான் நமக்கு எந்த ஒரு விஷயத்துலையும் அதுக்கான ஈடுபாடு நமக்கு வரும். ஓகேங்களா? அப்போ திறமைங்கிறது ரொம்ப முக்கியம். சரிங்களா? அதை தான் சொல்லியிருக்காங்க, உழைக்கிற மாடு தான் ஊருக்குள்ள விலை போகும். அப்போ இதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னா திறமை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? புரிஞ்சுச்சா? அடுத்தது நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம்.
அதாவது என்ன அப்படின்னா, இப்போ இதுக்கான உண்டான பொருள் என்ன அப்படின்னா திடீர் முடிவு. நினைச்சதாம் கழுதை எடுத்ததாம் ஓட்டம். அப்போ இதுக்கு உண்டான பொருள் திடீர் முடிவு. இப்போ பாருங்களேன், இப்போ தக்காளி வெங்காயம் இதெல்லாம் இன்னைக்கு ஒரு ரேட்டா இருக்கும், நாளைக்கு ஒரு ரேட்டா இருக்கும். அப்போ திடீர் திடீர்னு அதோட விலை ஏறும் இறங்கும். ஸோ அது போலதான் நினைச்சதான் கழுத எடுத்ததான் ஓட்டம். அப்போ இதுக்கு உண்டான பொருள் திடீர் முடிவு. அடுத்தது பாருங்க, குடல் கூழுக்கு அழுவுதான், கொண்ட பூவுக்கு அழுவுதான். ஸோ இதற்குண்டான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பிறர் துன்பம் அறியாமை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன அப்படின்னா, இப்போ நம்ம வீட்டில் கஷ்டம் இருக்கும். ஸோ சோத்துக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுவோம். அந்த சமயத்தில் ஒருத்தன் என்ன பண்ணுவான் அப்படின்னா பிரியாணி கேட்பான். ஸோ அப்போ வீட்டில் இருக்கிற கஷ்டம் தெரியாம சோத்துக்கே வழி இல்லாம நிலைமை இருக்கும்போது ஒருத்தன் பிரியாணி கேட்கும் போது அதுக்கு தான் அதுக்கு மீனிங். அப்போ புரிஞ்சிக்க மாட்டேங்கிறான். பிறர் துன்பத்தை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அடுத்தவங்க படுற கஷ்டத்தை புரிஞ்சிக்கணும். அப்போ சோத்துக்கே வழி இல்லாத இருக்கும்போது ஒருத்தன் பிரியாணி கேட்குறான் அப்படின்னா பிறர் கஷ்டத்தை புரிஞ்சிக்கலன்னு அர்த்தம். ஸோ அப்போ குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்ட பூவுக்கு அழுவுதாம். ஸோ அதுக்கான பொருள் என்ன அப்படின்னா பிறர் துன்பம் அறியாமை. அப்போ என்னன்னா குடல் கூழுக்கு அழுவுதாம், கொண்டை பூவுக்கு அழுவுதாம் அப்படின்னு கேட்டா இதற்கு உண்டான பொருள் பிறர் துன்பம் அறியாமை. ஓகேங்களா, புரிஞ்சுச்சா? அடுத்தது, சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க, அப்படின்னு கொடுத்துருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா அப்படின்னு. சொப்பனம் அப்படின்னா என்ன? சொப்பனம் அப்படின்னா என்ன அப்படின்னா கனவு. கனவுல கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? இப்ப நாம கனவு காண்றோம், கனவுல அரிசியை பார்க்குறோம். அந்த அரிசியை நிஜத்துல சோத்துக்கு பயன்படுத்த முடியுமா? முடியாது. ஸோ சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா? அதை தான். அப்போ அதுக்கு மீனிங் என்ன அப்படின்னா கற்பனை மட்டும் உதவாது. இதுக்குண்டான பொருள் என்ன? கற்பனை மட்டும் உதவாது. அப்போ கனவுல பார்த்த அரிசியை சோத்துக்கு பயன்படுத்தலாமா அப்படின்னா பயன்படுத்த நிச்சயம் முடியாது. ஸோ இப்போ நம்ம கற்பனையில வந்து கனவு காணலாம். எப்படி கனவு காணலாம்? வானத்துல இருக்கிற நட்சத்திரத்தை பறிக்கிற மாதிரி கூட நமக்கு கனவு வரும் சம்டைம். ஸோ அது நிஜத்துல நடக்குமா? நடக்காது. ஸோ கனவு காண்றதெல்லாம் நம்ம நிஜத்துல நடக்கும்னு நினைச்சா நடக்காது. ஸோ அப்போ சொப்பனத்தில் கண்ட அரிசி சோத்துக்கு ஆகுமா அப்படின்னு கேட்டா இதற்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னா கற்பனை மட்டும் உதவாது. ஓகேங்களா, புரிஞ்சுச்சா? அடுத்து பாருங்க, நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ என்ன அப்படின்னா, இப்போ நல்ல பாம்பு படம் எடுக்கும், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அதோடைய தகுதி அது அதுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நல்ல பாம்பு படம் எடுக்க முடியும், நாக்கலாம் பூச்சி பார்த்துட்டு படம் எடுக்கணும்னு நினைச்சா முடியுமா? அது முடியாத காரியம். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பண்பு உண்டு நண்பர்களே. ஸோ அப்போ இதுக்கான பொருள் என்ன அப்படின்னா, தகுதி அறிந்து செயல்படு. அப்போ நமக்கு என்ன தகுதின்னு நமக்கு தெரியும், நம்மளுடைய வேல்யூ என்ன அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். ஸோ அதைத்தான் இங்கே சொல்லியிருக்காங்க. அப்போ நல்ல பாம்பு படம் எடுக்கலாம், நாக்கலாம் பூச்சி படம் எடுக்கலாமா அப்படின்னு கேட்டால் இதற்கு உண்டான பொருள் தகுதி அறிந்து செயல்படு. ஓகேங்களா? அடுத்தது பாருங்க, 1000 களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, 1000 களம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். அதாவது இப்போ நம்ம வீட்டில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நிறைய நெல் மூட்டைகளை வந்து அடுக்கி வச்சிருப்போம். ஸோ அந்து பூச்சி அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? இப்போ நம்ம ஈசல் மாதிரி ஒரு பூச்சி இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி ஒரு பூச்சி. ஸோ ஈசல் மாதிரி ஒரு பூச்சி. இப்போ நெல் மூட்டை நிறைய அடுக்கி வச்சிருப்போம். ஸோ அந்த நெல் மூட்டையில் ஒரு அந்து பூச்சி போயிடுச்சு அப்படின்னா என்ன நடக்கும்? அந்த நெல்லே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ என்ன அப்படின்னா, அந்த நெல்லே வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அது போல தான் நாம் சின்னதாக ஏதாவது ஒரு தீங்கு நினச்சா கூட எல்லாத்தையுமே கெடுத்துருமா. ஸோ 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். அதற்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னா, சிறு தீமை எல்லாவற்றையும் கெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆள் கூடுனா பாம்பு சாகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஆள் கூடுனா பாம்பு சாகுமா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஆள் கூடுனா பாம்பு சாகுமா அப்படின்ற மாதிரி. ஓகேங்களா? அப்போ செயலே சிறப்பு. என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, செயலே சிறப்பு. அப்போ இப்ப ஒரு பாம்பு இருக்குது, அதை சுத்தி கூட்டமும் நிறைய பேர் இருக்காங்க. இப்போ 2-3 பேர் இருக்காங்க. இப்போ 2-3 பேர்னாலும் நிறைய கூட்டம் கூடுனாலும் பாம்பு அப்படியே தான் இருக்கும். ஸோ பாம்பை பார்த்துட்டு நாம தான் தெரிச்சு ஓடுவோம். சரிங்களா? அப்போ ஆள் கூடுனா பாம்பு சாகுமா? பாம்போடைய சிறப்பு என்ன? அது வீரமா இருக்கிறது தான். நாம தான் பாம்பை பார்த்துட்டு தெரிச்சு ஓடுவோம். ஸோ அப்போ அதோட செயலை அது சிறப்பா இருக்குது. அப்போ செயலே சிறப்பு. அப்போ இதற்குண்டான பொருள் என்ன அப்படின்னா, செயலே சிறப்பு. ஓகேங்களா? 1000 கலம் நெல்லுக்கு ஒரு அந்து பூச்சி போதும். அப்போ இதுக்கு உண்டான பொருள் என்ன அப்படின்னா, சிறு தீமை எல்லாவற்றையும் கெடுக்கும். ஆள் கூடுனா பாம்பு சாகுமா அப்படின்னா அதற்கு உண்டான பொருள் செயலே சிறப்பு. ஓகேங்களா?
கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். அப்போ உழைத்தால்தான் பலன். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா இதற்குண்டான பொருள் உழைத்தால்தான் பலன். என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா இப்போ நம்ம கரணம் அப்படின்னா இப்போ நம்ம தோப்பு கரணம் போடுவோம்ல, அப்போ தோப்பு கரணம் போடும்போது நாம கையை நீட்டமாக வச்சு போட முடியாது. ஸோ கையை மடக்கி வச்சு தான் நம்மளால போட முடியும். ஸோ கையை ஊனித்தான் கரணம் போட முடியும். அப்போ இதற்குண்டான பொருள் என்ன அப்படின்னா உழைத்தால்தான் பலன். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தெரியும். அதாவது காவடி பாரம் சுமக்கிறவனுக்கு தான் தெரியும். ஓகேங்களா? அப்போ என்னது, அவன் அவன் கஷ்டம் அவன் அவனுக்கு தான். ஓகேங்களா? இதற்குண்டான பொருள் என்ன அப்படின்னா தன் துன்பம் தனக்குத்தான் தெரியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது என்னன்னா தன் துன்பம் தனக்குத்தான் தெரியும். ஓகேங்களா? அடுத்தது ஓகே, இதோட பழமொழி கொஞ்சம் சொல்லியிருக்கேன். அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு பழமொழி நான் போடுறேன். ஓகேங்களா? படிச்சுக்கிட்டே வாங்க, சரிங்களா? படிச்சுக்கிட்டே வந்தது கண்டினியூட்டி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அதுக்கான பாட புத்தகங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். ஸோ போடுற வீடியோஸ் வந்து பார்த்துக்கிட்டே வாங்க. நீங்கள் படிக்கணும்னு அவசியம் இல்லை, நல்லா கவனிச்சாலே போதும். ஓகேங்களா? என்னென்ன வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, thank you for வாட்சிங்.